ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல், அண்ணன் திரு தயாநிதிமாறன் அவர்கள் சொன்னது போல இந்த டோர்னமெண்ட் நமக்கு மிக மிக முக்கியமான டோர்னமெண்ட். இதை விட மிக மிக முக்கியமான ஒரு டோர்னமெண்ட்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அப்போது நடக்க இருக்கக்கூடிய அந்த டோர்னமெண்ட். நமக்கு எதிரே நிறைய அணிகள் இருக்கலாம், புதுசு புதுசாக அணிகள் உருவாகலாம். ஆனால் ஜெயிக்க போகிறது, கப்படிக்க போகிறது நம்முடைய தலைவர் தலைமையிலான திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அணி என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு என்றென்றைக்கும் பிடிச்சது, மனசுக்கு நெருக்கமான அணினா அது நம்முடைய தலைவர் தலைமையிலான திமுக அணிதான். ஒரு போட்டின்னா அதற்கான தயாரிப்பு, பயிற்சிகள், practice, net practice, warm up இதெல்லாம் மிக மிக முக்கியம். அது இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஆகவே இந்த போட்டிக்கு மட்டுமல்ல, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்ற மிகப்பெரிய போட்டிக்கும் இப்பொழுதிலிருந்தே நம்ம ப்ராக்டிஸையும் அந்த வார்ம் அப்பையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். எப்படி இந்த போட்டியில் நீங்கள் அணி அணியாக போட்டி போட்டு விளையாடுறீங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் நாம் அணி அணியாக உழைக்கணும், மக்களை சந்திச்சாக வேண்டும். விளையாட்டு மேம்பாட்டு அணி, ஆனால் தயாநிதி மாறன் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, விளையாட்டு மேம்பாட்டு அணி துவங்கி இருபத்தி ஆறு மாதங்கள் ஆகின்றது, ஆனால் இரநூறுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்திருக்கிறோன்னு அவர் சொன்ன அதே இரநூறு நம்ம மனசில் நிற்கணும். தலைவர் சொல்லியிருக்கிறாரு, குறைந்தது நம்முடைய டார்கெட் இரநூறு, இரநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நாம் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம செஞ்சு காட்டணும். அதே மாதிரி இந்த போட்டியை சிறப்பாக நடத்துகிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நாம் ஜெயிச்சு கொடுக்கறது தான் தலைவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய உண்மையான சிறந்த பிறந்தநாள் பரிசு என்று கூறிக்கொண்டு, எனக்கு எத்தனையோ அணிகள், பதினாறு அணிகள் விளையாடுறோம். IT wing அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, எத்தனையோ அணிகளாக பிரிந்து நாம் விளையாடினாலும் ஒன்றே ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, நாம் அத்தனை பேரும் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் வந்த நம்முடைய தலைவர் அணி என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த விளையாட்டு மேம்பாட்டு அணி நடத்துகின்ற இந்த கிரிக்கெட் போட்டி மாபெரும் வெற்றி பெற நான் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.